நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்குமே காவல் தெய்வம்னா கிராமம் அல்லது ஊரை காக்கிற தெய்வம்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஒரு கிராமத்திற்கு இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஓரிரு காவல் தெய்வங்கள் இருக்கும். ஆனா ஒரு ஊருக்கு 4 திசைகளிலுமே 4 காவல் தெய்வங்கள் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம மதுரையில தான் 4 திசைகளுக்கும் 4 காவல் தெய்வங்கள் இருக்காங்க. மேற்கு திசையில முத்தையாவும் ஐயனாரும் குதிரையில காவல் காக்குறாங்களாம். வடக்கு திசையில நம்ம கள்ளழகருக்கு காவல்காரனான கருத்த மேனியுடைய 18ஆம் படி கருப்பசாமி காவலுக்கு நிக்கிறாராம். தெற்கு திசையில பச்சை மேனியுடைய அக்னி கிரீடத்தை கொண்ட நம்ம மடப்புரத்து காளியம்மன் காவலுக்கு நிக்கிறாங்களாம். அப்போ கிழக்கு திசையில யாரு காவலுக்கு நிக்கிறது, அந்த காவல் தெய்வம் யாரு, அவரோட வரலாறு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மதுரையில இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் மாட்டுத்தாவணி மேலமடை அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் கோவில். இவர் தான் மதுரையை கிழக்கு திசையில காவல் காத்துட்டு வராரு. மதுரை மக்கள் எல்லாருமே இந்த பாண்டி தெய்வத்தை அவங்க வீட்டுல ஒரு ஆளாதான் நினைக்கிறாங்க. சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் பாண்டி தாத்தான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க. இந்த பாண்டிசாமி இந்த இடத்துக்கு எப்படி வந்தாரு அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாமா? நம்ம எல்லாருக்குமே சிலப்பதிகாரம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். காவிரி பூம்பட்டினத்திலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக கண்ணகி கோவலன் இருவரும் மதுரையை வந்து அடைகிறாங்க. கோவலன் கார் சிலம்பை திருடியதா அவர் மீது பழி போடப்பட்டு பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனால தவறான நீதி வழங்கப்படுது. கோவலன் அந்த கார் சிலம்பை எடுக்கவில்லை அப்படின்னு தெரிந்ததுக்கு அப்புறம் பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் அவர் இழைத்த தவறுனால அந்த இடத்திலேயே அவர் உயிரை விடுறாரு. அவரை தொடர்ந்து அவங்க மனைவி கோப்பெருந்தேவியும் அதே இடத்திலேயே தன்னோட உயிரை விடுறாங்க. அதற்கு பிறகு கண்ணகி மதுரையை எரிச்சதா ஒரு புராணமே சொல்லுது. மாண்டு போன அந்த பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனோட ஆத்மா சிவனிடம் போய் நிக்குது. அப்ப சிவன் சொல்றாரு, நீதிக்காக உயிரை விட்ட நீ மறுபடியும் மானுடனா பிறந்து உன்னோட பிறவி கடனை தீர்த்து கொள் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? சுவாமி, எனக்கு மறுபடியும் இந்த மானுட பிறப்பு வேண்டாம். என்னை பூஜித்து மனிதர்கள் என்னை வழிபட வேண்டும். அவங்கள நான் காத்து அருள வேண்டும். எந்த மதுரை மக்களை நான் காக்க தவறுனோ அவங்களையே நான் காக்கணும். தீய சக்திகளை வெல்லும் வரமும் தீயவர்களை கொல்லும் வரமும் எனக்கு வேண்டும். என்னை நம்பி வந்தவங்களுக்கு நான் அருள் புரிஞ்சே ஆக வேண்டும். உங்களோட அருள் மாதிரியே எனக்கு வேண்டும்னு கேட்கிறாரு. சிவபெருமானும் என்னோட சக்தி உன்னோட இருக்கும்னு சொல்லி அனுப்புறாரு. சுமார் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிழப்பு தேடி மதுரைக்கு வராங்க கரூர்ல இருந்து வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படிங்கிற தம்பதி. அவங்க மதுரைக்கு வந்துட்டு இருக்கும்போது மானகிரி அப்படிங்கிற கிராமத்துல அன்று இரவு தங்கலான்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா இருட்டிடுச்சு. இன்னைக்கு இருக்க போக்குவரத்து வசதி மாதிரி அந்த காலகட்டத்தில எல்லாம் இருக்காது. எங்க பார்த்தாலுமே புதரு மண்டி போய் காடு மேடை தான் இருக்கும்னு சொல்றாங்க. வள்ளியம்மாளும் பெரியசாமியும் நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காங்க. அப்போ வள்ளியம்மாளோட கனவுல ஒருத்தர் வராரு, ஜடாமுடி வச்சிருக்காரு, முறுக்கு மீசை, விரிந்த கண்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் முன்னொரு காலத்துல மதுரையை கட்டி ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன். இப்போது 8 அடி ஆழத்துல மண்ணுக்கு கீழே தவக்கோலத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவபெருமான் கிட்ட நடந்த உரையாடலையும் சொல்றாரு. என்ன நீ தோண்டி எடுத்தீன்னா நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் வாழ வைப்பேன், என்னை நம்பி வர்ற எல்லாருக்கும் நான் அருள் புரிவேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த கனவு முடிஞ்சதுமே வள்ளியம்மா திடுக்கிட்டு எழுந்துக்கிறாங்க. எழுந்து பெரியசாமி கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி கனவு வந்ததுன்னு. ஆனா பெரியசாமிக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. அவரால் நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. நம்ம வெளியில இருந்து வந்திருக்கோமா, இந்த மாதிரி கனவு வந்திருக்குன்னு சொன்னா யாரு நம்மளை நம்புவாங்க? இந்த நேரத்துல போய் நம்ம யாரை எழுப்புறதுன்னு கேக்குறாரு. அதற்கு வள்ளியம்மா சொல்றாங்க, இல்லைங்க, என் கனவுல வந்து அந்த சாமி சொல்லியிருக்கு, எல்லாரையும் வாழ வைக்கிறேன்னு சொல்லியிருக்கு, அப்ப கண்டிப்பா இந்த சாமி மண்ணுக்கு கீழே தான் இருக்குன்னு உடனே போய் ஊர் மக்கள் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து அதே மாதிரி ஊர் மக்கள் கிட்ட அந்த சாமி சொன்னதை அப்படியே சொல்றாங்க. ஊர் மக்களும் 8 அடி தானேன்னு தோன்றாங்க. தோண்டி பார்த்த எல்லாருக்குமே உடம்பு மெய் சிலிர்த்து போயிருக்கு. ஏன்னா அந்த பெண்மணி எந்த அடையாளத்தோட சொன்னாங்களோ அதே அடையாளத்திலேயே இந்த சிலை இருந்திருக்கு. ஜடாமுடி, விரிந்த கண்கள், முறுக்கு மீசை, தவக்கோலம்னு. இந்த சிலையை பார்த்த ஊர் மக்கள் எல்லோருமே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே வள்ளியம்மாள் கிட்ட சொல்றாங்க, உன் பரம்பரையில உள்ளவங்களே இந்த கோவிலுக்கு வழித்துறை வழித்துறையாக சேவை செய்யட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதே இடத்துலயே அந்த சாமியை வச்சு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதே பெரிய சாமி உடம்புல வந்து இறங்குறாரு பாண்டி முனி. நான் வெயில்ல காயிறேன், மழையில நனைகிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு ஓலை எடுத்து அதை வெய்து கோவில் மாதிரி அப்போதைக்கு கட்டி வச்சுதான் கும்பிடுறாங்க. முனிவர் வேடத்துல சிவன் மாதிரி இருந்ததுனால முனி ஈஸ்வரன், முனீஸ்வரன்னு கும்பிடுறாங்க, கூப்பிடவும் செய்றாங்க. பாண்டிய நாட்டை கட்டி ஆண்டதுனால பாண்டி முனீஸ்வரருங்கிற பெயர் அவருக்கு வந்திருக்கு. நாளுக்கு நாள் அவரோட சக்தி அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அதனால பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து கோவிலுக்கு குவிய ஆரம்பிச்சாங்க. அந்த பகுதியை சேர்ந்த வசதி படைத்தவங்க எல்லாரும் அந்த கோயில் பொறுப்பை ஏத்துக்கிட்டு அந்த கோவிலுக்கு மகா மண்டபம் அமைத்து கும்பாபிஷேகமும் செஞ்சாங்க. இப்போது அங்க முனீஸ்வரர் மிகப்பெரிய கோயில்ல இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் அருளியும், பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே அந்த கோயில்ல நம்ம கால் எடுத்து வச்சாலே அருந்துடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த சாமி கிட்ட எந்த வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறிடுமா. எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம எல்லாரும் அந்த கோயில்ல போய் வழிபடுறாங்க. இந்த கோவில்ல பாண்டிசாமி மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இவருக்கு காவலுக்கு 2 சாமிகள் இருக்காங்க, சமய கருப்பு, ஆண்டி சாமின்னு. இது மட்டும் இல்லாம விநாயகரும் சுப்பிரமணியரும் கூட இங்க அருள்பாலித்து கொண்டிருக்கிறாங்க.
பாண்டி கோயில்ல கிடா வெட்டுன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது நம்ம முனிசாமிக்கு கிடையாது. நம்ம முனிசாமிக்கு வெள்ளை ஆடை உடுத்தி சந்தனத்தால அபிஷேகம் செய்து தைல காப்பு அணிவிப்பாங்களாம். சர்க்கரை பொங்கல் வைத்து தான் இவருக்கு வழிபாடு பண்ணுவாங்க. பாண்டிசாமிக்கும் அதே மாதிரி தான் வெற்று பொங்கல் வச்சு இனிப்பில்லாம தான் கும்பிடுவாங்களாம். அப்போ அந்த கிடா வெட்டுதல் யாருக்குன்னு தானே கேக்குறீங்க? நம்ம சமய கருப்புக்கு தான். அவருக்கு தான் கிடா வெட்டுதல், மது, சுருட்டு இது எல்லாமே வச்சு கும்பிடுவாங்க. இந்த சமய கருப்புக்கே ஒரு கதை இருக்கு. இந்த கருப்பை நீங்க எப்படி கண்டுபிடிக்கலாம்னா தலையும் ஒற்றை கையும் இருக்காது. அதற்கு காரணம், நம்ம நாட்டுல ஆங்கிலேயர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தப்ப அந்த ஆங்கிலேயர் ஒருத்தவர் வேட்டையாட போறாரு. வேட்டையாட போறதுக்கு முன்னாடி சமய கருப்பு கிட்ட கேட்கிறாரு, நான் இன்னைக்கு எத்தனை விலங்கை வேட்டையாடுவேன்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா சமய கருப்பு எதுவுமே குறி சொல்லாம அமைதியா இருந்திருக்கு. அவரும் கோபமா வேட்டைக்கு கிளம்பி போறாரு. ஆனா அன்னைக்கு எதுவுமே அவருக்கு மாட்டவே இல்லையா. இந்த சாமி வாயை திறந்து குறி சொல்லல, அதனாலதான் நமக்கு இந்த மாதிரி மாட்டலைன்னு கோவமா வந்து அந்த சாமியோட தலையும் கையையும் வெட்டிருக்காரு. வெட்டிட்டு போனவர் தான் இப்படி போனோடனே அவர் சிலையாயிட்டாருன்னு ஒரு கதையே இருக்கு. அதுவும் அந்த குதிரையோட. பாண்டிசாமி கோவிலுக்கு முன்னாடியே இந்த ரெண்டு சாமியுமே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையுமே தரிசனம் பண்ணிட்டு வந்துதான் பாண்டிசாமியை பார்க்கணும்னு சொல்றாங்க. இந்த கோயிலை முதல்ல வள்ளியம்மாள் வகையரா தான் பராமரிச்சிருக்காங்க. ஆனா அதற்கப்புறம் பாண்டியன் வகையராவும் மகாமுனி பூசாரி வகையராவும் சேர்ந்து நிர்வகித்திருக்காங்க. அதற்கப்புறம் இந்து சமய அறநிலைத்துறை இதோட பொறுப்பை ஏற்றிருக்கு. இந்த கோயில்ல ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் ஆயிரக்கணக்கானவங்க உட்கார்ந்து சம்மந்தி விருந்தாக உணவு கொள்ளுவாங்களாம். இத ஒற்றுமை திருவிழான்னு சொல்றாங்க. இந்த கோயிலோட ஒரு உன்னத நிகழ்வுன்னு எல்லாரும் கருதுறாங்க. கோயில்ல நடக்கிற கூட்டு வழிபாடும் ரொம்ப சிறப்பு. மாவட்டத்துல உள்ளவங்க மட்டும் இல்லாம தமிழகத்தையும் கடந்து வெளி மாநிலத்துல உள்ளவங்களும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகள்லையும் பாண்டி முனீஸ்வரருக்கு பக்தர்கள் இருக்காங்களாம். முன்னாடியெல்லாம் இந்த கோயில்ல செவ்வாய் வெள்ளி மட்டும்தான் விசேஷ நாட்களா இருக்குமா, கிடா விருந்தும் நடைபெறும்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வாரத்துல 7 நாளுமே கிடா விருந்தும் தினந்தோறுமே அந்த கோயிலுக்கு போனாலும் திருவிழா மாதிரி தான் காட்சி அளிக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பூஜை நடக்கிறப்ப பக்தர்கள் கூட்டம் அலை மோதுமா. அதுவும் இல்லாம இங்க வர்ற பக்தர்கள் மீதே பாண்டி முனிசாமி வந்து இறங்குவாருங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த கோயில்ல உள்ள மற்றொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? மற்ற கோவில்கள்ல இருக்க முனீஸ்வரர் எல்லாரும் ஒரு காலை மடக்கி ஒரு காலை கீழே தொங்க போட்ட மாதிரி கையில அருவாளை வச்சுட்டு காட்சியளிப்பாங்க. ஆனா இந்த கோயில்ல பாண்டி முனீஸ்வரர் எப்படி தெரியுமா காட்சியளிக்கிறாரு? பத்மாசன நிலை, தவ கோலத்துல காட்சியளிக்கிறது மிகப்பெரிய சிறப்புன்னு சொல்றாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா இல்லையானு, நீங்க போயிருந்தா உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து தெரிவித்துக் கொள்ளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வரவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.